சோனியா, இது பண்டிகை காலனால மார்க்கெட்டில் இருக்க வேலண்ணன் நிறைய மீன் வேணும்னு சொல்லி வழக்கத்தை விட சொல்லியிருக்காங்க. நான் கடலுக்கு போயிட்டு நிறைய கூடையில் மீன்களை பிடிச்சிட்டு வரேன். ஆமாங்க, நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். நாளைக்கு பண்டிகைனால மீன் எல்லா மக்களும் அதிகமாக வாங்குவாங்க. அதனால் நீங்கள் போய் நிறையவே பிடிச்சிட்டு வாங்க, நமக்கும் தேவைப்படும். வசந்த் மீன் பிடிப்பதற்காக கடற்கரைக்கு வேகமாக சென்று பார்த்தார். படகை எடுத்துக்கொண்டு வசந்த் அவர்கள் வேக வேகமாக நடுக்கடலுக்கு சென்றார். அவர் சென்று பார்க்கும் பொழுது ஏராளமான மீன்கள் நம் வசந்தை சூழ்ந்து கொண்டன. அந்த தூண்டிலால் வசந்த் அவர்கள் ஏராளமான மீன்களை பிடித்தார். அவ்வப்போது மீன் தூண்டி கடலுக்குள் விழுந்தது. பாவம் வசந்த். கடல் கன்னி தாயே, எனக்கு உதவி செய்யுங்க. நான் வச்சிருந்த மீன் தூண்டில் இந்த நடுக்கடலுக்குள்ளே விழுந்துருச்சு. தயவு செஞ்சு என் மேலே இரக்கம் காட்டி வெளியே வந்து என் தூண்டிலை எடுத்து கொடுங்க தாயே. மீனவனே, உனக்கு என்னவாயிற்று? எதற்காக இந்த பொழுது என்னை அழைத்தாய்? என் உதவி வேண்டுமா? ஆமாம் கடல் கன்னி தாயே, நான் தான் உங்களை அழைச்சேன். என்னோட மீன் தூண்டில் அந்த கடலுக்குள்ளே விழுந்துருச்சு. எனக்கு நீச்சலும் தெரியாது. அதனால தான் நீங்கள் தயவு செஞ்சு என்னோட மீன் தூண்டிலை எடுத்து கொடுங்க. கவலை கொள்ளாதே மீனவனே, உனக்கு தேவையான தூண்டிலை நானே எடுத்து தருகிறேன். சரி, சற்று கூறு. என்னிடம் தங்கம், வெள்ளி, மரத்திலான தூண்டில் உள்ளது. இதில் உன்னுடைய தூண்டில் எது? நீ எதை சொன்னால் அதை நான் எடுத்து கொண்டு வந்து தருவேன். சீக்கிரம் சொல், எந்த தூண்டில் உனக்கு வேண்டும்? கடல் கன்னி தாயே, நீங்கள் சொல்கிற மாதிரி தங்கம் அப்புறம் வெள்ளியிலான மரத்தூண்டில் வந்து என்னோடது கிடையாது. அவ்வளோ வசதி இருந்தால் நான் ஏன் மீன் பிடிக்க போகிறேன்? சாதாரண மரத்தில் ஆன தூண்டில் தான் என்னது, அதை தாங்க. மீனவனே, உன் நேர்மையான பேச்சு எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. இப்பொழுது நான் தரும் பொக்கிஷத்தை நீ பெற்றுக்கொள். இதை வைத்து நீ வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாக இரு. தான் பெற்ற பொக்கிஷத்தை எடுத்துக்கொண்டு வசந்த் வீட்டிற்கு சென்றார். நேர்மைக்கும் எப்பொழுதுமே பலனுண்டு, இதை மறவாதீர். சோனியா, என்னோட நேர்மையான பேச்சை பார்த்து கடல் கன்னி தாயி இந்த பொக்கிஷத்தை கொடுத்தாங்க. அந்த பொக்கிஷத்தை வைத்து சந்தோஷும் சோனியாவும் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள்.